இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கான நல்ல நேரம் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரலையும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டே முக்கால் வரலையும் இருக்குது. மாலையில் நல்ல நேரம் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். அதுக்கப்புறம் இரவில் ஏழரைலேருந்து எட்டரை வரலையும் நல்ல நேரம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால ராகு காலம் வந்து மூணு டு நாலரை இருக்குது சாயந்தரம். இந்த நேரத்தில் திருமணமாகாதவங்க அப்புறம் ராகு தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களாம் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி போடும்போது அவங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாக நிறைவேறணும். இன்றைக்கான குளிகை நேரம் வந்து பன்னெண்டு மணிலேருந்து ஒன்றரை வரலையும் இருக்குது. யமகண்டம் ஒம்போதுலேருந்து பத்தரை வரலையும் இருக்குது. இன்றைக்கி என்ன திதி அப்படின்னா சப்தமி திதி. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைக்கி எந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் சந்திராஷ்டமம் கேட்டிங்கன்னா சுவாதி நட்சத்திரம். இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னா வடக்கு. அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பால். இன்றைக்கான ராசி பலன் என்னென்னா மேஷம் உயர்வு, ரிஷபம் சினம், மிதுனம் அன்பு, கடகம் போட்டி, சிம்மம் ஜெயம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சகம் இன்பம், தனுசு தீரம், மகரம் பெருமை, கும்பம் மகிழ்ச்சி, மீனம் எதிர்ப்பு.